கோவையில் முதல் முறையாக நடைபெற்ற ஸ்ரீ ஜுவல்லரி நகைகள் கண்காட்சி மார்டின் குரூப் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் லீமா ரோஸ் மார்டின் பங்கேற்பு. ஹைதராபாத் தலைமையிடமாக கொண்டுள்ள ஸ்ரீ ஜுவல்லரி முதல் முறையாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் அரங்கில் 2 நாட்கள் நகைகள் கண்காட்சியை நடத்தியது. இக்கண்காட்சிக்கு சிறப்பு விருந்தினராக மார்டின் குரூப் ஆஃப் கம்பெனி நிர்வாக அறங்காவலர் Lima rose Martin, Kaveri group company இணை நிர்வாக இயக்குனர் வினோத் சிங் ரத்தோர், BNI queens president Nishu Rathore ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கண்காட்சியை துவக்கி வைத்தனர். இக்கண்காட்சியில் பச்சை, குந்தன், டைமண்ட் நகைகள் 2000க்கும் மேற்பட்ட டிசைன்களில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக கைவினை நகைகள் காண்போரை வெகுவாக கவர்ந்தது. இதில் ஸ்ரீ ஜுவல்லரி ஒருங்கிணைப்பாளர்கள் அபிஷேக் அகர்வால், அர்பிதா அகர்வால், ஈவென்ட் மேனேஜர் ரீனா கோட்டாரி, ரிங்கிசா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ஸ்ரீ ஜுவல்லரிக்கு வந்திருக்கிறோம். கோயம்புத்தூரில் போட்டிருக்கிறாங்க. ஹைதராபாத்லேருந்து வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப நல்ல டிசைன்ஸ்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் எங்களுடைய சன்னு, ஃபஸ்ட்டு சன் ஜோஸ் சார்ல்ஸ் மார்ட்டினுக்கு வந்து மேரேஜ் அப்போ என் டாட்டர்லா, என் டாட்டர் டெய்ஸி மார்ட்டின், சிந்துஸ்ரீ டாட்டர்லா, அப்படி எனக்கு எங்கள் எல்லாருக்குமே போய் 7 இயர்ஸ்க்கு முன்னாடியே நாங்கள் அந்த ஸ்ரீ ஜுவல்லரியில் வாங்கியிருக்கிறோம். ரொம்ப அருமையாக நல்லா டிசைன்ஸ்லாம் அப்போவும் நல்லா இருந்துச்சு. அதை விட இப்போ வந்து எல்லா டிசைனுமே ரொம்ப அருமையாக இருக்குது. என்னுடைய இப்போ வந்து நான் கிராண்ட் டாட்டருக்கு பார்த்துருக்குறேன். Very nice designs. அதே போல் எங்கள் ரோட்ரி ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ ஜுவல்லரி வந்து இப்போ புதுசாக வந்து இங்கே கோயம்புத்தூரில் போட்டிருக்கிறாங்க. அருமையான டிசைன்ஸு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குது. அதே போல் அந்த ஸ்ரீ ஜுவல்லரி அவங்க சேர்மன் அவங்களுக்கெல்லாம், ஓனர்ஸு, ஸ்டாஃப் எல்லாருக்குமே வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஒரு 7 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் போய் பார்க்க, நாங்கள் ரெகுலர் கஸ்டமர் தான். இருந்தாலும் என்னுடைய டாட்டர்லாம் டாட்டர்னு சொல்லி தான் நான் போய் ஹைதராபாத்தே போய் போனோம் மேரேஜ் அப்போ. அது அப்போ பார்த்ததை விட இப்போ ரொம்ப அதை விட அருமையான டிசைனு, எலிஃபெண்ட்டு எல்லாமே நல்ல ஒரு டிசைன் அருமையாக இருக்குது. பேர்ட்ஸு அந்த மாதிரி மற்ற இடத்துலலாம் எல்லா ஜுவல்லரி நான் போயிருக்கிறேன். கீர்த்திலாவில் போயிருக்கிறோம், சுமன், மற்ற ஜுவல்லரிலாம் போயிருக்கோம். இருந்தாலும் அதை விட இங்கே வந்து ஸ்ரீ ஜுவல்லரியில் வந்து நல்ல ஒரு நம்ம எதை பார்த்தாலுமே பிடிக்கிற மாதிரி, பெண்களுக்கு வந்து எப்போதுமே ஜுவல்லரினா ரொம்ப பிடிக்கும். அந்த ஜுவல்ஸை பார்த்த உடனே, அந்த டிசைன் பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் மிக அருமையாக இருக்குது, நல்லாயிருக்கு.